வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் தாங்க இருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களும் தெரியும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கரில் சின்ன பட்ஜெட்டில் கிடச்சா சொல்லுங்கன்ட்டு. அவங்களுக்குலாம் இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. செம்மண் பூமி தாங்க. தென்னந்தோப்புலாம் பக்கத்தில் நிறையா இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணுறனா கூட வச்சு ரீசேல் பண்ணலாம். இல்லை தோட்டம் மாதிரி அமைச்சு கூட நீங்களே மெயின்டைன் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். ஒரு ஏக்கர் தான் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம். ஏக்கர் நாலு லட்சம், அஞ்சு லட்சம், ஒன்றரை லட்சத்துக்கு கூட நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஒரு ஏக்கர் ஒன்றரை லட்சம்ட்டு கூட வீடியோ போட்டிருக்கோங்க. இது மாதிரிலாம் இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பதிமூணு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க நண்பர்களே. இன்னும் கூட விலை குறையில உட்காந்து பேசுகிறப்ப மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரே ஏக்கர் தான் இருக்குது. நிறைய பேர் இது மாதிரி ஒரு ஏக்கர் மட்டும்தான் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா நாம் போடுறது பத்து ஏக்கர், இருபது ஏக்கர், அஞ்சு ஏக்கர் இது மாதிரிலாம் போடுறோம். பிரித்து தர மாட்டேன்ட்டு சொல்லுவாங்க ப்ராப்பர்ட்டியை. இது பார்த்திங்கன்னா ஒரே ஏக்கர் தான் இருக்குது. அதுவும் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஒரு ஏக்கர் பதிமூணு லட்சம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா வத்தலகுண்டு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாகவே செம்மண் பூமி தாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுற்றியும் உங்களுக்கு தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு இது மாதிரி வே மற்ற விவசாயம் நடந்துகிட்ருக்கு. அதனால் நீங்களும் இந்த இடத்துல நல்லா விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வாங்கி தோட்டம் மாதிரி அமைச்சு ரீசேல் பண்ணுறனாலும் பண்ணலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பரும் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா பதிமூணு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையெல்லாம் உட்காந்து பேசினா திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்குதுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிற நண்பர்களே.